இந்தோ நேபாள் சர்வதேச சிலம்பாட்ட போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த தமிழக வீரர்கள். நேபாளத்தில் நடைபெற்ற இந்தோ நேபாள் சர்வதேச சிலம்பாட்ட விளையாட்டுப் போட்டிகளில் நேபாளத்துடன் இறுதிப் போட்டியில் விளையாடிய இந்திய அணி சார்பில் தமிழகத்திலிருந்து கலந்து கொண்ட சென்னை பெசன்ட் நகர் தேவராஜ் ஆசான் சிலம்பாட்ட கூட வீரர்கள் 5 தங்கப் பதக்கங்கள், 3 வெள்ளிப் பதக்கங்கள், 2 வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்து இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தனர். காத்மாண்டு தலைநகரமான நேபாள் புக்காரா கால்பந்து விளையாட்டு மைதானத்தில் 2024ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை இந்திய இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்தோ நேபாள் சர்வதேச சிலம்பாட்ட விளையாட்டுப் போட்டியில் இந்தியா மற்றும் நேபாள நாடுகளை சார்ந்த சிலம்பாட்ட வீரர்களுக்கு இடையில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் 10 வயதிற்கு உட்பட்டோர், சப் ஜூனியர், ஜூனியர், 19 வயதுக்கு உட்பட்ட சீனியர் பிரிவுகளில் சிலம்பாட்ட போட்டிகள் நடைபெற்றன. இதில் இந்திய அணி சார்பில் தமிழகத்திலிருந்து கலந்து கொண்ட பல்வேறு அணியினர் பதக்கங்களை வென்றனர். அதில் குறிப்பாக தேவராஜ் ஆசான் சிலம்பாட்ட கூட வீரர்கள் 10 வயதிற்குட்பட்டோர் பிரிவில் 2 வெள்ளி பதக்கங்கள், சப் ஜூனியர் பிரிவில் 2 வெண்கல பதக்கங்கள், சப் ஜூனியர் பிரிவில் 2 தங்க பதக்கங்களும், ஜூனியர் பிரிவில் 2 தங்க பதக்கங்களும், 19 வயதிற்குட்பட்ட சீனியர் பிரிவில் 1 வெள்ளி 1 தங்க பதக்கமும் வென்றனர். நேபாளில் நடைபெற்ற சர்வதேச போட்டியில் விளையாட ஏற்கனவே மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டியிலும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டியிலும் தேவராஜ் ஆசான் சிலம்பக்கூடம் அணியினர் விளையாடி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து நேபாளில் நடைபெற்ற சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் 5 தங்கப் பதக்கங்கள், 3 வெள்ளி பதக்கங்கள், 2 வெண்கல பதக்கங்களை வென்று சென்னை திரும்பிய தேவராஜ் ஆசான் சிலம்பாட்டக்கூட வீரர்களை சென்னை விமான நிலையத்தில் சிலம்பாட்ட சங்கத்தினர் அவரது பெற்றோர்கள் பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை மற்றும் மலர் மாலை அணிவித்து சிறப்பாக வரவேற்றனர். தங்களது வெற்றியை குடும்பத்துடன் கேக் வெட்டி கொண்டாடினர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மல்லிகா தேவராஜ். எங்கள் ஹஸ்பண்ட் பேர் தான் தேவராஜ். அவங்க தான் மாஸ்டராக இருக்காங்க. அவங்க கூட நானும் இருக்கேன் மாஸ்டராக. நாங்கள் பெசன்ட் நகர்லேருந்து வரோம். இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கு நேபாள் போனோம். அங்கே காட்மாண்டுன்ற இடத்துல காம்படிஷன் நடந்தது. மொத்தம் 250 பிள்ளைங்க சேர்ந்துருந்தாங்க. நேபாளிலேருந்து 50 பிள்ளைங்க, மொத்தம் 300 பேர். என் பசங்க எல்லாம் நல்லா கடுமையாக உழைச்சதுனால 5 கோல்டு, 3 சில்வர், 2 பிரான்ஸ் வின் பண்ணாங்க. தனித்திறமை, டபுள் ஸ்டிக், வேல் கொம்பு. நல்ல ஈவெண்ட் நல்லா நடந்தது. நல்ல முறையாக நடந்தது. Thank you.
Hi, என் பேர் வந்து லித்திகா ஸ்ரீ. நான் வந்து அடையார் சென்னை மாவட்டத்திலேருந்து நான் இன்டர்நேஷ்னல் செலக்ட் ஆயிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓப்பன் ஸ்டேட்டுக்கு நான் போனேன், அங்கே செகண்ட் ப்ரைஸ் அடித்தேன். அப்புறமா நேஷ்னல் போனேன், அங்கே பிரான்ஸும், அப்புறமா இன்டர்நேஷ்னலில் 2 பிரான்ஸும் வாங்கினேன். நான் வந்து சப் ஜூனியர் கேட்டகிரி. என் கூட 6 பேர் ஃபைட் பண்ணாங்க. அதில் நான் வந்து டபுள் ஸ்டிக்கும் சிங்கிள் ஸ்டிக்கும் பண்ணேன். அதில் நான் தேர்ட் ப்ரைஸ். ஸோ மற்றவங்க எல்லாருமே வின் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மாதவன் அண்ணா ஒரு கோல்டு, ஒரு சில்வரு, ஸ்ரீஜாக்கா 2 கோல்டு, ஹரி 2 கோல்டு, மித்ரேஷ் 2 சில்வர், நான் 2 பிரான்ஸ்.
அப்படி மூலமா தமிழ்நாட்டில் தான் விளையாடி இருக்கீங்க, வெளிநாட்டில் விளையாடி இருக்கீங்க. அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் இந்தியாவுக்காக விளாண்டேன்ட்டு. என்னால் அது இன்னும் நம்ப முடியல, நான் இந்தியாவுக்காக விளாண்டேன்ட்டு. அப்புறம் நான் ரொம்ப thank பண்ணுறேன் எங்கள் மாஸ்டருக்கு, தேவராஜ் மாஸ்டரும் மல்லிகா ஆண்டியும். இவங்க 2 பேர்த்தால தான் நான் இன்டர்நேஷ்னல் வரைக்கும் போயிருக்கேன். Thank you masters.
வெளிநாட்டுல தான் வந்துருப்பாங்க, மற்ற நாட்டில் வந்துருப்பாங்க. அந்த பிளேயர்ஸோட விளையாட அனுபவம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. Because அவங்க எல்லாருமே நல்லா தான் பண்ணாங்க. பட் ஸ்டில் நாங்கள் வின் பண்ணது எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. அவங்களும் நல்ல ட்ரை தான் கொடுத்தாங்க.
வணக்கம், என் பேர் மாதவன். நான் வந்து 3 வயசுலேருந்து silambam கற்றுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா தான் ஆசானா இருக்காங்க. இங்கே எல்லாருமே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான். நாங்கள் வந்து இப்போ நேபாள் ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்நேஷ்னல் மேட்ச்க்காக இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி போகிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் வந்து ஸ்டேட் நேஷனல்ஸ்க்கு வந்து கடுமையாக போட்ட எஃபர்ட் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் மேட்ச்ல வந்து தெரியுது, எங்க கண்ணு முன்னாடி எங்களால் பார்க்க முடியுது. பட் ஆனால் இது இன்டர்நேஷ்னல் மேட்ச் போகிறதுக்காக மணி வந்து கொஞ்சம் அதிகமாக செலவாகிறதுனால ஸ்பான்சர் ஏதாச்சும் கிடச்சா மேலும் இன்னும் நிறைய காம்படிஷன் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய மெடல் வந்து இந்தியாவுக்காக எடுத்துகிட்டு வரதுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். அதுக்கு ஸ்பான்சர் யாராச்சும் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்க கவர்மெண்ட் ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்க?
கண்டிப்பாக யாராச்சும் எங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சா எங்கள் தேவராஜ் மாஸ்டர் கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் கிளாஸ் வந்து பெசன்ட் நகர் எலிட் பீச்சில் தான் எடுக்கிறோம். ரெகுலர் கிளாஸும் போவோம், சாட்டர்டே சண்டே எடுப்போம். கான்டாக்ட் பண்ணணும்னா என் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் அப்புறமா தரேன், அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. மற்ற டீம்லேருந்து வந்தவங்களாம் இன்னும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் போடுறதுனால நல்லா எஃபர்ட் போட்டதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு நாங்கள் வின் பண்ணுறதுக்கு. மற்றபடி ஆல் ஓவர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு இன்னும் நம்ப முடியல, எங்களால் இந்தியாக்காக போய் நாங்கள் வின் பண்ணிட்டு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி.
இங்க வெதருக்கும் அங்க வெதர் கண்டிஷனுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃபரன்ஸ்.
கண்டிப்பாக
அது எப்படி நீங்க மேனேஜ்
நாங்கள் போகும்போது வந்து காட்மாண்டுல தான் மேட்ச் இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகிற டைம்ல வந்து அங்கே வந்து மழை பிரதேசம் கொஞ்சம் மழை அதிகமாக இருக்கணுன்னே பொக்கராக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து ஒரு 1 டே ரெஸ்ட் எடுத்தோம். 1 டேக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு அர்ஜென்ட்டாக மாற்றினா ரெடி பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். பொக்கரால மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னே வந்து அங்கே வந்து ஃபுட்டு வந்து நமக்கு தமிழ்நாடு அளவுக்கு அங்கே வரல. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வாட்டர் அதெல்லாம் வந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டு வந்து நாங்கள் தந்திருக்கோம். அங்கே வந்து ஸ்ட்ரென்த் வந்து ஒரு 250 300 மேலே வந்திருந்தாங்க. நேபாளில் வந்து ஒரு 50, மற்ற கண்ட்ரீஸ்ல ஒரு 10 20 அதுமாதிரி வந்திருந்தாங்க. நம்ம கண்ட்ரிலேருந்து ஒரு 50-60 மெம்பர்ஸ் போயிருப்போம். அதில் வந்து நம்ம கிளப்லேருந்து 5 பேர் போயிருக்கோம். நம்ம மாஸ்டர் வந்து மல்லிகா மாஸ்டர் இருக்காங்க. கிருஷ்ணா அண்ணா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ரோஜா ஆண்டி அங்கே பின்னாடி இருக்காங்க, அவங்களும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே டிராவல் பண்ணுறது, மணி எக்ஸ்சேஞ்ச், அவங்க எல்லாமே அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணலன்னா எங்களால் அங்கே ஒழுங்காக பார்ட்டிசிபேட்டே பண்ணியிருக்க முடியாது. அதனால அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இப்ப நீங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் அதில் வரணும்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரியான இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்காக நான் என்ன சொல்றேன், நானே சின்ன பையன் தான், ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். இப்போ வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து ஃபோனில் எல்லாமே அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. நிறைய தப்பு தப்பான விஷயம் இந்த மீடியாவில் வந்து டேமேஜ் ஆகிட்டு இருக்காங்க. அதனால வந்து அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டு நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது ரோட்ல ஆடி ஆடி விளையாடும் போது கொஞ்சம் எல்லாம் ஃபோன்லேயே விளையாட்டுருக்காங்க. இப்போ இவங்களாம் பாருங்க நல்லா ஹெல்த்தியாக விளையாட்டுருக்காங்க. ஆனால் இந்த மற்ற பசங்களாம் பார்த்தா ஃபோனில் வீடியோ கேமு அது மாதிரி இப்பயே சின்ன வயசுல ஃபோன் கொடுத்தனால வந்து அவங்க ஹெல்த் வந்து ஸ்பாயில் ஆகிடுது. மற்ற ஸ்போர்ட்ஸ் இப்போ silambam மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் எந்த ஸ்போர்ட்ஸ் இருந்தாலும் பார்ட்டிசிபேட் பண்ணி டெய்லியும் சும்மா விளையாடுற மாதிரி என்ஜாய் பண்ணி விளையாடினாலே போதும், அவங்க ஹெல்த்து லைஃப் எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். என் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணுங்க, நாங்கள் கண்டிப்பாக நல்லா சொல்லி தருவோம். மற்ற கிளாஸ் ஜாயின் பண்ணாலும் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் கண்டிப்பாக ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி விளையாடுங்க. அப்போ தான் உங்க லைஃப் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். உங்களுக்கும் நல்லா ஒரு ஹெல்த்தியான லைஃப் கிடைக்கும் கண்டிப்பாக.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.